அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசும்போது பேசிக் கொண்டிருக்கிறான். வரஃபஅனா லக திக்ரக், நபி நாயகனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களோட ஞாபகத்தை உங்களோட அந்தஸ்தை நாங்க உயர்த்தி கொண்டே இருப்போம், அதுல எந்த ஒரு குறையும் நம்ம வைக்க மாட்டோம்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திட்ட தெளிவாக குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன் இன்றைக்கு எங்களோட பேசுது. நாங்க பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ் சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி சொல்றான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. பரிசுத்தமான கண்ணியமான அல்லாஹ் தஆலாவும் அவனுடைய மலாயிகாமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்றாங்க. ஆக கண்ணியமான முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்ற வார்த்தை, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட முஃமின்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, ஸலவாத்தையும் சலாமையும் நீங்களும் சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்றான். ஆக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஸலவாத்தையும் சலாமையும் சொல்ல சொல்லி சொல்லி இருக்க நாம என்ன செய்யறோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், நாயனே ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு ஸலவாத்து சொல்றதுக்கு தெரியலையா அல்லாஹ், கண்ணியமான நபி ரஹ்மத்துல் ஆலமீன் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ரஹ்மத்தாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, அவங்க மீது ஸலவாத்து நீயே சொல்லுன்னு சொல்லி நாங்க அல்லாஹ்வுக்கு பாரம் சாட்டுறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஸலவாத்து சொல்ல சொல்லுமாறு சொல்றானண்டா நாங்க திருப்பி துஆ செய்றோம், யா அல்லாஹ் எங்களுக்கு தெரியலையா அல்லாஹ் நீயே ஸலவாத்து சொல்லு. ரஹ்மத்துல் ஆலமீன் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கட ஸலவாத்தின் மூலமாகத்தான் உயர்த்தப்படுறாங்களான்னு கேட்டா, அவங்களோட அந்தஸ்து எங்கட ஸலவாத்துக்களின் மூலமாக உயர்த்தப்படுதான்னு கேட்டால் இல்ல. ஸலவாத்து சொல்வதன் மூலமாக எங்கட பாவங்கள் மன்னிக்கப்படுது, எங்களுக்கு நன்மைகள் எழுத்தப்படுது, அதே போல எங்களுக்கு தரஜாக்கள் பல அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுது. ஸலவாத்து சொல்றதன் மூலமாக எங்களுக்கு நன்மையை தர்ற அல்லாஹு தஆலா. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த ஸலவாத்தை நாங்க எப்படி சொல்லணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி நாங்க சலாம் சொல்லணும்ன்றது அல்லாஹு தஆலா உங்களின் மூலமாக எங்களுக்கு சொல்லி தந்துட்டான். தொழுகையில அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹுன்னு நாங்க சலாம் சொல்றோம். சலவாத்து எப்படி சொல்றது? ஃபகைஃப நுஸல்லி அலைக, உங்கள் மீது அல்லாஹ் சலவாத்து சொல்ல சொல்றா, எப்படி நாம சொல்லணும்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் என்ற ஸலவாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா நல்லடியார்களே, தொழுகையில நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்றோம். அல்லாஹ் சொல்றானா சல்லிமு தஸ்லீமான்னு, ஆமா சலாம் சொல்றோம். அதே தொழுகையில நாங்க ஸலவாத்து சொல்றோம்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று ஸலவாத்து சொல்றோம். தொழுகைக்கு வெளியில இதே ஸலவாத்து சொல்றதாக இருந்தா சலாமோட சேர்த்து இல்லையா சொல்லணும்? அப்போ எப்படி சொல்றது?
கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, சலாமும் சலவாத்தும் சேர்ந்து வரணும். அல்லாஹ்வுடைய கட்டளை சலவாத்து மட்டுமல்ல சலாமையும் சேர்த்து சொல்லுங்கன்றதுதான். இந்த இடத்துல நாங்க பார்த்தோம் என்று சொன்னால், தொழுகைக்கு வெளியில நாங்க சலவாத்து சொல்லும் போது அந்த சலவாத்துல சலாமையும் சேர்க்கணும். சலவாத்து இப்ராஹீமியான்னு சொல்லி இன்றைக்கு நாங்க பேர் சொல்றோம், அது சலவாத்து. இந்த சலவாத்து இப்ராஹீமியாவுடைய சிறப்பு எப்படி தெரியுமா? நாலு சிறப்பு கழிக்குது சலவாத்து இப்ராஹீமியாவுக்கு. முதலாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாயால வந்த முபாரக்கான அந்த நாவினால சொல்லப்பட்ட சலவாத்து, தனிப்பெரும் சிறப்புகள் உண்டு. இரண்டாவதாக, உத்தம சஹாபாக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரே சலவாத்து, ஹதீஸ்கள்ல பதியப்பட்ட ஒத்த சலவாத்து இந்த சலவாத்து மட்டும்தான். மூணாவது, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சலவாத்துல நாங்க ஞாபகப்படுத்துறோம். நாலாவது, பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும், அன்னவர்கள் மீது மட்டுமல்லாம கண்ணியமான அஹ்லுல் பைத்துக்கள் அன்னவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க மீதும் நாங்க சலவாத்து சொல்றோம். தனிப்பெரும் நாலு சிறப்புகள் இருக்குது இந்த சலவாத்துக்கு. இந்த சலவாத்து தொழுகையில சொல்றதுதான் ஏற்றம். தொழுகையில இந்த சலவாத்தை விட வேற சலவாத்துக்கள் சொல்ல முடியாது. அதே தொழுகைக்கு வெளியில நாங்க பார்த்தோம் என்று சொன்னால் வேறு சலவாத்துக்கள் சொல்ல முடியுமா முடியாதான்னு கேட்டான். தொழுகைக்கு வெளியில சலவாத்தை இப்ராஹிமியா அல்லாத வேறு சலவாத்துக்கள் நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்றத நாங்க பார்த்தோம் என்று சொன்னால், தொழுகைக்கு வெளியில சலவாத்தினுடைய வாசகம் சலாமினுடைய வாசகம் அடங்கக்கூடிய எந்த சலவாத்தையும் நம்மளால சொல்ல முடியும். இதற்கு சான்று யாரு? ஹதீஸ் கலையினுடைய கண்ணியமான இமாம்கள். இல்ல நம்ம தொழுகைக்கு வெளியிலையும் சலவாத்தை இப்ராஹிமியா மட்டும்தான் ஓதணும், வேற எந்த ஒரு சலவாத்தை ஓதக்கூடாது. ஹதீசுகள்ல வந்ததை மட்டும்தான் ஓதணும் தான் சலவாத்து இப்ராஹிமியா மட்டும்தான் ஓதணும், அது மட்டும்தான் ஹதீஸ்ல உள்ளது, அதை மட்டும்தான் ஓதணும். வேற சலவாத்து ஓதுனா அது பிதஅத்து லானத்துக்கு நாங்க பேச தொடங்கினோம் என்றால், யாரை நாங்க இன்றைக்கு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்றோமோ அவங்களை எங்கட வாயாலே நாங்க லானத்துல்லாஹி அலைஹின்ற இடத்துக்கு கொண்டு வந்துருவோம். அந்த லானத்துல்லாஹி அலைஹிகள் தான் எங்களுக்கு ஹதீசுகளை சொல்லிக்கிறாங்கன்றதை நாங்க என்ன செய்றோம், எங்கட நாவால சொல்றோம். அதனால நாங்க என்ன சொல்றோம், இப்ராஹிமியா சலவாத்து அல்லாத வேறு சலவாத்துக்களையும் தொழுகைக்கு வெளியில ஓதலாம். ஆதாரம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரை எழுதும் போது கூட பேப்பர் பேனா இல்லாத காலத்துல அந்த கண்ணியமான இமாம்கள் சலவாத்தோட தான் எழுதுனாங்க. இன்றைக்கு சொல்ற நேரமே சலவாத்து சொல்றதுக்கு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவினால இந்த சலவாத்து வந்ததாக நாம காண முடியாது. ஹதீஸ்ல வந்த ஒரே சலவாத்து சலவாத்து இப்ராஹிமியா தான். அப்ப கண்ணியமான இமாம்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு மாறு செய்யக்கூடியவர்களா? இல்ல. அவங்க பிதஅத்துவாதிகளா? இல்ல. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தையை நாங்க என்ன செய்யலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாசகத்துக்கு அந்த பேருக்கு பின்னால நாங்க பார்க்கலாம்.
ஆக ஹதீஸ் கலையினுடைய இமாம்கள் சலவாத்தை இப்ராஹிமியாவைத்தான் கொண்டு வந்திருக்கணும் அந்த இடத்துல. ஏன் இந்த சலவாத்தை மட்டும்தான் ஓதணும்ன்றது அவங்களுக்கு தெரியலையா? அப்ப வேறு சலவாத்துக்கள் ஓத முடியும்ன்றது அவங்களுக்கு அவங்க எங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக நாங்க பார்த்தோம் என்று சொன்னா மிம்பர்கள்ல இன்னைக்கு ஹுத்துபாக்கள் செய்யப்படுது. மிம்பர்கள்ல ஹுத்துபாக்கள் செய்யப்படுது. அந்த ஹுத்துபாக்கள்ல முதலாவதாக அல்லாஹு தஆலாவை புகழ்றாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைச்ச ரஹ்மத்துல் ஆலமீன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. இரண்டாவதாக வரக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னால் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்கள் இவர்கள்ல மிகவும் கண்ணியமானவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று சொல்றோம். அப்ப இந்த இடத்துல நாங்க எந்த ஸலவாத்தை பாவிச்சுக்கணும்? இன்னைக்கு மிம்பர்ல குத்பா பண்ணக்கூடிய உலமாக்களுக்கு தெரியலையா? சலவாத்தை இப்ராஹிமியாவை மட்டும்தான் தொழுகைக்கு வெளியிலையும் சொல்லணும்னு சொல்லி சொல்றவங்க மிம்பர்ல இந்த குத்துபால அவங்களோட குத்துபால என்ன செய்யறாங்கன்னா சலவாத்தை இப்ராஹிமியா இல்லாத வேறு சலவாத்துக்களையும் சொல்லத்தான் செய்யறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தொழுகையில இப்ராஹிமியா சலவாத்து தான் ஓதணும். தொழுகைக்கு வெளியில எந்த ஒரு சலவாத்தாக இருந்தாலும் மார்க்கத்துக்கு முரணில்லாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தப்படக்கூடிய அவங்களோட அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய சலவாத்துக்கள் நம்ம சொல்லலாம் என்றதை கண்ணியமான இமாம்கள் நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. ஆக இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ரிசாலா என்ற கிதாபுல ஒரு சலவாத்தை சொல்றாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத மா ذكره الذاكرون வகஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன். இந்த ஸலவாத்தை கொண்டு வர்றாங்க ரிசாலான்ற கிதாபுல. யார் கொண்டு வர்றாங்க? சலஃபுகளை சார்ந்த அறிஞர் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க. இவங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி நீங்க தெரியணும்ன்ற அவசியம் இல்லை. இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லாஹ் அன்னவங்க சொல்றாங்க, இமாமுனா ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவங்க இல்லைன்னு சொல்லியிருந்தால் ஹதீஸினுடைய கலையை நாங்க அறிஞ்சிக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இப்படிப்பட்ட கண்ணியமான இமாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ அதாவது புறக்கணிச்சு வேற ஒரு ஸலவாத்தை உருவாக்குனாங்கன்னு சொல்றதா? இதன் மூலமாக என்ன தெரிய வருது? தொழுகைக்கு வெளியில ஸலவாத்தை இப்ராஹிமி அல்லாத வேறு ஸலவாத்துக்களையும் நம்மளால சொல்ல முடியும் என்றதைத்தான் மார்க்கம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றதை திட்ட தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா நபியினா முஹம்மத். சலவாத்து வந்துட்டா, சலவாத்தினுடைய வாசகம் வந்துட்டா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம் தான், தாராளமாக சொல்லலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது எங்களோட தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்தையும் சலாமையும் சொல்லு, அதே போல அவங்க மீது நீ பரக்கத்தையும் செய்யுன்னு சொல்லி ஸலவாத்து சொல்றது. சலவாத்தினுடைய வாசகங்கள் வந்துட்டால் அந்த இடத்துல சலவாத்து பூரணமாக வந்துடும். சலாமினுடைய வாசகங்கள் வந்துட்டால் சலாமினுடைய வாசகங்களோட சேர்த்து சலவாத்து சலாம் ரெண்டும் பூரணமாக வந்துடும். ஆக நம்மளால சொல்ல முடியுமான்னு கேட்டா தொழுகைக்கு வெளியில வேண்டிய ஒரு சலவாத்து நம்மளால சொல்லலாம். இது இமாம்களினுடைய வழிகாட்டல். அவங்க ஹதீஸுக்கு மாத்தமாகவோ குர்ஆனுக்கு மாத்தமாகவோ செய்ய மாட்டாங்கன்றது எங்களுடைய நம்பிக்கை. ஆக நாங்க இன்னொரு கிதாபை எடுத்து பார்க்கலாம். கிதாபு தௌஹீத் என்ற ஒரு கிதாப் ஒன்று இருக்குது. அந்த கிதாபுல அந்த கிதாபை எழுதினவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதான்ற ஒரு ஸலவாத்தை கொண்டு வர்றாங்க. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு, சலவாத்தும் சலாமும், அலா மன் ஒருவர் மீது உண்டாவதாக, லா நபிய பஅதா அவருக்கு பின்னால எந்த ஒரு நபியும் இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்களே, அப்படிப்பட்ட எங்கட தலைவர் அல்லாஹ்வுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாவதாக என்று சொல்லி என்ன செய்றாங்க, ஒரு சலவாத்தை கொண்டு வர்றாங்க. அவங்க நியாயமா பார்த்தா என்ன செஞ்சிருக்கணும், சலவாத்தை இப்ராஹீமியாவை தான் அந்த இடத்துல சொல்லி இருக்கணும். ஆனா சலவாத்தை இப்ராஹீமியாவை சொல்லல. அந்த சலவாத்தை சொல்றது ஏற்றம். ஏனைய சலவாத்துக்களையும் நம்மளால சொல்ல முடியுமா முடியாதான்னு கேட்டா முடியும், தாராளமாக முடியும். இந்த சலவாத்துக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால சொல்லப்படலையே, அவ்வா இருக்க நாங்க எப்படி அவங்களோட ஹதீஸுக்கு மாற்றம் செய்யறது, ஹதீஸ்ல வந்த சலவாத்தை விட்டுட்டு வேற சலவாத்துக்கள் நாங்க எப்படி சொல்றது, இது பிதஅத்துன்னு சொல்லி நாங்க யோசிக்கலாம். ஆனா இது பிதஅத்து கிடையாது. ஏன் என்ன காரணம்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி தந்திருக்க அந்த விஷயத்தை ஓணுமென்றே மாத்தி சொல்றது. உதாரணமாக நாங்க பார்த்தோம்னா, கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் என்று வருது. கமா சல்லைத அலா இஸ்மாஈல வ அலா ஆலி இஸ்மாஈல் என்று சொல்ல முடியுமான்னு கேட்டா முடியாது. அந்த இடத்துல அதான் பிதஅத்து. ஆக மார்க்கத்துக்கு உட்பட்டவாறு சலவாத்துக்கள் நம்மளால கட்டி சொல்ல முடியுமான்னு கேட்டால் மார்க்கம் தாராளமாக ஆகுமா செய்யுது. சலவாத்துன்னு சொல்றது தௌகீஃபியா இல்ல. எந்த வாசகத்தை நம்மளால பாவிச்சு சலவாத்து சொல்ல முடியுமோ அந்த வாசகத்தை பாவிச்சு சலவாத்து சொல்லலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றது தான் கண்ணியமான சஹாபாக்கள், தாபியங்கள், தபவு தாபியங்கள், அதே போல மதுஹபுடைய இமாம்களினுடைய மார்க்க சட்டத்தின் விளக்கம். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அதிக அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரை ஸலவாத்து சொல்றதுக்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் பாக்கியத்தை தருவானாக. எதெல்லாம் கேட்டோமோ அதன்படி இக்லாஸோட அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.